இந்த நாற்பத்தி ரெண்டு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் தகவல் அறிக்கையில் கா கூடுதலாக இந்த காவல்துறை சேர்த்திருக்க வேண்டிய தீண்டாமை வன்கொடுமை சிறப்பு சட்டத்தின் செக்ஷன்களை நம்ம தெரிஞ்சுக்கிடுவோம். ஏன்னா சொத்துக்கு வர வேண்டிய செக்ஷனை போய் தவறுதலாக போட்டிருக்கிறாங்க. இங்கே இந்த சிறப்பு சட்டம் சேரும்போது சிறப்பு திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் திருத்த சட்டம் வருது. இவங்க அந்த பழைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுக்கான சட்டத்தில் அந்த வழக்கை பதிவு பண்ணேன்னு சார்பு ஆய்வாளர் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் திருத்த சட்டம் அதோட சேரணுன்றது தான் இப்போ உள்ள விதி. அப்போ திருத்த சட்டம் சேரும்போது இவங்க கூடுதலாக என்னெல்லாம் செக்ஷன் பதிவு பண்ணியிருக்கணும் அப்படின்றத நம்ம பார்ப்போம். இதில் முதலாவதாக பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் செக்ஷன் படி இந்த த்ரீ ஃபிஃப்டி ஃபோரோட சேரணும். இந்த three two five A five ஏவாக மாறும்போது தான் அது திருத்த சட்டமாக மாறுது. அப்போ இந்த த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் கூட த்ரீ டூ ஃபைவ் ஏ சேரும்போது என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்திய தண்டனை சட்ட பிரிவு த்ரீ ஃபிஃப்டி ஃபோரும் இந்த திருத்த சட்டம் த்ரீ டூ ஃபைவ் ஏவும் சேரும்போது ஒரு பெண்ணை மானபங்கம் செய்யும் குற்றமுறு எண்ணத்துடன் தாக்குதல், அந்த பொண்ணை கட்டாயப்படுத்தி அவனுடைய இச்சைக்கு அடங்கலைன்னா அடித்து துன்புறுத்துறது, ஏதோ ஒரு வகையில் துன்புறுத்துறதுக்கு இந்த செக்ஷன் வரும். ரெண்டாவதாக என்ன சேர்த்துருக்கலாம்னு கேட்டிங்கன்னா, அந்த த்ரீ டூ ஃபைவ் ஏவோட த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் ஏ சேரும்போது பாலியல் தொந்தரவு மற்றும் அதற்குரிய தண்டனையாக பார்க்கப்படுது. மூணாவது இதே த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் பியோட இந்த த்ரீ டூ ஃபைவ் ஏ இந்த செக்ஷன் திருத்த சட்டம் சேர்ந்து வரும்போது ஒரு பெண்ணின் ஆடையை களைவதற்காக தாக்கி குற்றமுறு பலத்தை உபயோகித்தல், three fifty four B plus இந்த திருத்த சட்டம் த்ரீ டூ ஃபைவ் ஏ இந்த ரெண்டும் சேரும்போது இதுதான் குற்றமாக சொல்லப்படுது. ஒரு பெண்ணின் ஆடையை களைவதற்காக தாக்கி குற்றமுறு பலத்தை உபயோகித்தல். அடுத்தவங்க சேர்த்திருக்க வேண்டிய ஒரு இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்திய தண்டனை சட்டம் பிரிவு த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் சி இதோட திருத்த சட்டம் த்ரீ டூ ஃபைவ் ஏ சேர்ந்தால் பெண்ணை மறைந்திருந்து கண்காணித்தல், அதுவும் குற்றம்தான். இந்த ரெண்டு செக்ஷனும் சேர்ந்து அந்த முதல் தகவல் அறிக்கையில் பதிவாகிருக்கணும் இந்த செக்ஷன்லாம். இன்னொன்று சொல்லுது, இந்திய தண்டனை சட்டம் பிரிவு த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் டி இதோட இந்த திருத்த சட்டம் த்ரீ டூ ஃபைவ் ஏ இந்த ரெண்டும் சேர்ந்துச்சு அப்படின்னா பெண்ணை அவருக்கு தெரியாமல் பின்தொடர்தல் பிரிவு, இதுவும் கண்டிப்பான முறையில் அந்த முதல் தகவல் அறிக்கையில் பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும். ஏன்னா இவர் முதல் அந்த பொண்ணை வந்து மறைந்திருந்து இந்த த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் டி திருத்த சட்டம் three two five A section படி மறைந்திருந்து கண்காணிக்கிறாரு. அப்புறம் three two five A three fifty four C படி அந்த பொண்ணை வந்து பின்தொடர்றாரு, அப்புறம் கண்காணிக்கிறாரு. அப்புறம் three fifty four B three two five A படி அந்த பொண்ணுடைய ஆடைகளை களைவதற்கு குற்றம் ஒரு பலத்தை உபயோகிக்கிறாரு. Three fifty four A three two five A section படி பாலியல் தொந்தரவு தர்றாரு. த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் திருத்த சட்டம் த்ரீ டூ ஃபைவ் ஏவோட சேர்த்து அந்த பொண்ணை மானபங்கப்படுத்துகிற நோக்கத்தோட குற்றமுறு பலத்தோட தாக்குறது. இதெல்லாம் இந்த இந்த செக்ஷனில் இவங்க சேர்க்கலை. இதோட இன்னொரு இதுவும் சேர்த்துருக்கணும். என்னன்னு கேட்டிங்கன்னா, பட்டியல் இனத்தைச் சேர்ந்த ஒரு பெண்ணை தேவதாசியாக அல்லது அது போன்ற நடைமுறைகளுக்கு உட்படுத்துவது தீண்டாமை வன்கொடுமை சிறப்பு திருத்த சட்டத்தின்படி த்ரீ ஒன் கே செக்ஷன் படி குற்றம். இந்த செக்ஷனையும் கண்டிப்பாக அவங்க சேர்த்துருந்துருக்கணும். இந்த செக்ஷன்லாம் இவங்க சேர்க்கவே இல்லை. ஆக இனி வர்ற காலங்களில் இந்த வழக்கில் சமூக வெளிகள் ஆல்ட்ரு எஃப்ஐஆர் போடுங்க. இந்த ஆல்ட்ரு எஃப்ஐஆரில் உண்மையில் நீங்கள் தீண்டாமை வன்கொடுமை சிறப்பு திருத்த சட்டத்தின்படி சேர்க்க வேண்டிய இந்த செக்ஷன் எல்லாம் சேருங்க. அந்த த்ரீ டூ ஃபைவ் செக்ஷனை வந்து அதிலிருந்து நீக்கம் செய்யுங்க. அது சொத்து சம்பந்தமான செக்ஷன் அப்படின்றத திருத்தமாக நாங்கள் சொல்லுவோம். இதுதான் நட்புகளே நமக்கான சட்டம் இங்கே வலுவாக இருக்குது. இந்த தீண்டாமை வன்கொடுமை சிறப்பு திருத்த சட்டத்தை நம்ம சரியாக பயன்படுத்துவோம். காவல்துறை அதிகாரிகள் நம்ம இந்த சட்டத்தை சரியாக தெளிவாக பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா வழக்கு பதிவு பண்ணுறதுக்கு அவங்க தயக்கம் இல்லாமல் பதிவு செய்வாங்க, செய்ய வைப்போம். இனி வர்ற காலங்களில் இந்த சட்டத்தை நம்ம முறையாக பயன்படுத்துவோம். உறவுகள் அனைவருக்கும் இந்த தீண்டாமை வன்கொடுமை சிறப்பு சட்டம் எவ்வளவு பெரிய மிக வலுவான சட்டம் என்பதை இன்னும் பல காணொளிகளில் நான் சம்பந்தப்பட்ட வழக்கு சம்பந்தமாக விழிப்புணர்வு பதிவு இந்த காணொளி வாயிலாக கொடுத்து கொண்டே இருப்பேன் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.